வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்தர் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி: வெய்ய செங்குருதியின் வீழ்ந்துதாம் இறந்து சொர்க்கமுற்றாரென தொண்டர் கொண்டிருக்கும் ஐந்து நன்மணியெனும் ஐந்து முத்தரையும் கோயிலுள் இருந்து பேரவை முனர் கொணர்ந்தான். ஆர்த்தனர் தொண்டர் அருவியப்பு எய்தினர், விழிகளை துடைத்து மீளவும் நோக்கினர். ஜெய ஜெய குருமணி ஜெய குரு சிங்கம் என பல வாழிகள் இசைத்தனர், ஆடினர். இந்த சீடர் கூட்டத்தினர் கண் முன்பு ஐந்து பேரை ஒருவர் பின் ஒருவராக குரு கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் கூட்டிகிட்டு போன பிறகு இவங்க என்ன பார்க்குறாங்க, ஒரு குளத்தில் நீர் தேங்கி இருப்பதை போல அந்த கோவில் வெளியில் ரத்தம் ஓடி வந்து ஒரு குட்டையை போல தேங்கி நிற்கிறது. இப்படி ஐந்து பேரை பலி கொடுத்து விட்டார் குரு என்று கூட்டம் நம்பிக்கொண்டிருக்க, இந்த ஐவரையும் அவர் எப்படி சொல்றார் பாரதி, நன் முத்துக்கலாம் இந்த ஐவரும், இவர்களை சபை முன் கொண்டு வந்து குரு நிறுத்துகிறார். கூட்டத்தினருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. இது என்ன மாயம் என்று ஒரு பெரு வியப்பு அவர்களை ஆட்கொள்கிறது. உடனே மகிழ்ச்சி ஆரவாரம் பெருகுகிறது. இருந்தும் ஒரு சந்தேகம், நம்மளோட கண்ணு தான் நம்மளை ஏமாத்துதோன்னு அந்த கூட்டத்தினர்கள் என்ன பண்ணுறாங்களாம், சந்தேகத்தோடு தன்னோட கண்களை நல்லா தொடச்சிட்டு மீண்டும் மீண்டும் பார்க்கிறார்கள். உள்ளே போன ஐந்து சீடர்கள் இப்போ உயிரோடு தான் இவர்கள் கண் முன்பு நிற்கின்றனர். இதை பார்த்ததும் அவர்களுக்கு வந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. உடனே குருவை வாழ்த்தத் தொடங்குகிறார்கள். நம்முடைய குரு வாழ்க, குருவுக்கு வெற்றி உண்டாகட்டும் என்றெல்லாம் பல பலவாறு மகிழ்ச்சியில் ஆடி ஓடி குதித்தனர் அந்த கூட்டத்தில் உள்ள சீடர்கள். இப்போ என்ன நடந்தது, எப்படி இந்த ஐவரும் உயிருடன் மீண்டனர் என்பதை நாம் நாளை பார்ப்போம். அதுவரை ஒரு சிறிய சர்ப்ரைஸ்னு வச்சுக்கலாமே, சஸ்பென்ஸ், சர்ப்ரைஸ் இல்லை சஸ்பென்ஸ். அது என்னதான் நடந்தது என்ற உண்மையை நாளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.